Hi, welcome to Lifestyle Tailor. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து சம்மர் லீவில் இருப்பீங்க. பேசிக்காக கற்றுக்கணும் அப்படின்றவங்களுக்கு டெய்லரிங்கில் மூணு டிப்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம் தான் இந்த குட்டி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னா, உங்கள் ப்ளவுஸ் வந்து பேட்டர்ன் மட்டும் கட் பண்ண தெரியாது அப்படின்னா நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உங்கள் சைஸ் சொல்லி பேட்டர்ன் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதில் ஃபெல்ட் ஷீட் இருக்கிறதால நீங்கள் வந்து மடித்தாலும் கிழிச்சாலும் இந்த பேட்டர்ன் வந்து லைஃப் டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கிழிவே கிழியாது. ஓகே, இன்றைக்கி டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் ஒன் டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாமா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தைச்சிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அடிக்கடி நூல் கட்டாகுதா? அந்த கட்டாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம கிளாத் உள்ளே வைக்கும்போது நல்லா ஊசியாக கவர் பண்ணி நீங்கள் கிளாத் வச்சுட்டு அப்புறம் தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த நூல் கட்டாகிற ப்ராப்ளம் வந்து இருக்காது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதாவது நூல் கட்டாக நிறைய ரீசன் இருக்குது, இது ஒரு ரீசன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, இந்த மாதிரி ஷார்ப்பு எட்ஜஸ் நீங்கள் வந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த பாயிண்டில் கொண்டு வந்து நிப்பாட்டி ஊசியை இறக்கி திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஷார்ப் எட்ஜஸ் கரெக்டாக கிடைக்கும். அந்த ஷார்ப் எட்ஜஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நூலை வந்து கரெக்டாக வந்து கவர் பண்ணி கட் பண்ணி விடணும். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் கத்திரி வச்சு கட் பண்ணும்போது கரெக்டாக அந்த தையல் வந்து கட் ஆகாமல் அந்த தையல் வரைக்கும் இருக்கிற பாயிண்ட் வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு திருப்பினீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஷேப் போட்டாலும் பர்ஃபெக்டான ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிகினராக இருக்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டிச்சிங் வந்து ஆரம்பத்துலேயே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணும்போது ஷார்ப் எட்ஜஸ் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணணும். கட் பண்ணும்போது த்ரெட் வந்து கட் ஆகாமல் இருக்கணும். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இது திருப்பியும் நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும் அந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். ஓகேங்களா? இது வந்து செகண்ட் டிப்ஸு. தேர்ட் டிப்ஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து நிறைய ப்ளவுசஸ்ஸு இப்போ வந்து ஸ்லீவ்ஸு நிறைய ஸ்லீவ் வந்து பஃப் வச்சு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பஃப் பிடிக்கும்போது நம்மளோட ப்ளிட்ஸ் எப்படி இருக்கணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ப்ளிட்ஸ் பிடிக்கும்போது என் கை விரல் கவனிங்க. நல்லா நம்ம ரெண்டு விரலுமே வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணி கையில் விரலை எடுத்து வச்சு நீங்கள் குதிரைக்குள்ளே கொடுத்தீங்கன்னா ஒரே ஆவரேஜாக நீட்டாக உங்களுக்கு அந்த ப்ளிட் வந்து ஃபினிஷிங் வந்து வரும். இது எல்லாருமே எல்லாமே வந்து பிகினர்ஸ்க்காக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் இப்போ அந்த ஷார்ப்பு வந்து த்ரெட்டு கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு இதுவும் வந்து நான் வச்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கிளாத் வந்து நம்ம உள்ளே கொடுக்கும்போது நல்லா கவனிங்க, நல்லா உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன். பார்க்கலாம். Thank you, bye bye, take care.